செய்யுங்கள். உங்களது கரயோசை வீரர்களின் ஊக்கமருந்து உங்கள் கண்களுக்கும் விருந்து. எங்கே பார்க்கிறோம்? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருவாரூர் மருண் மதன் அருண் அம்பலம் அவரது காலை. அந்த காலையை கட்டி தழுவும் ஏறு தழுவும் நாங்கள் மதுரை மாவட்டத்தில் சென்ற இடமெல்லாம் பேரும் புகழும் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற SK மாவீரன் SK Satish சார்பாக அழகர் கோவில் ஆஞ்சநேயர் குழு நண்பர்கள் துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். எங்கே பார்த்துருவோம்? கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆர ஆரம் செய்யுங்கள். உங்களது கரயோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாநில மதுரை மாவட்ட செயலாளர் வவ்வால் தோட்டம் ராபின் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையும் வெல்ல போவது ஒரு காளையா 9 வீரர்களா? காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையுடன் ருக்மணி அம்மாள் அவரது காளை வாடிவாசல் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக காளையார் கோவில் நகர் ருக்மணி அம்மாள் அவரது காளையை கொண்டாங்கனே. காளையார் கோவில் நகர் ருக்மணி அம்மாள் அவரது காளையை கொண்டாங்கனே. 5 நிமிடங்கள் நிறைவேற்றால் தனக்கு தானே சீரும் சிறப்புமாக விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் திருவாரூர் மதன் அருண் அம்பலம் அவரது காளை. அந்த காளையை கட்டித்தழுவும் ஏறு தழுவும் என்ற ஒரே நோக்கோடு விளையாடி கொண்டிருக்கிற வீரர்கள் மாவீரன் SK Satish சார்பாக அழகர் கோயில் ஆஞ்சநேயர் குரூப் நண்பர்கள் துடிப்புடன். எங்கே மாத்துருவான்? எங்கே மாத்துருவான்? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? எங்க மாத்துருவான்? கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆர ஆரம் செய்யுங்கள். உங்களது கரயோசை வீரர்களின் ஊக்க மருந்து உங்கள் கண்களுக்கும் இருந்து. திருவாரூருக்கு பெருமை சேர்த்திடவா, அழகர் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவோம்? கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆர ஆரம் செய்யுங்கள். உங்களது கரயோசை வீரர்களின் ஊக்க மருந்து. மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழும் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற காலை திருவாரூர் மரன் அருண் அம்பலம் அவரது காலை. அந்த காளையை கட்டி தழுவோம், ஏறி தழுவோம், நாங்களும் மதுரை மாவட்டம் தான் என்று விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் SK Satish சார்பாக அழகர் கோயில் ஆஞ்சநேயர் நண்பர்கள் துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
பூரா வாழை பிடிக்கிட்டான் பாரு, வாழை தான் மெயின்.
உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கைதட்டுகள், சீட்டி அடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரயோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. எங்க பாத்துருவோம்? இனிமே manjuvirattu பார்க்கணும்னா அடுத்த வருஷம் தான் பார்க்கணும். குருவித்துறையில கைதட்டுகள், சீட்டி அடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கைதட்டுகள், சீட்டி அடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. அனே காளையர்கள் தர்மமுனீஸ்வரர் துணையுடன் ருக்மணி அம்மாள் காளை வாடி வாசல் வந்துருங்கண்ணே. உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கைதட்டுங்கள், சீட்டி அடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரயோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து உங்கள் கண்களுக்கும் விருந்து. எங்க பாத்துருவோம்? மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழும் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் திருவாதூர் மதன் அருணம்பலம் அவரது காளை. அந்த காளையை கட்டி தழுவோம், ஏறி தழுவோம். நாங்களும் மதுரை மாவட்டத்துக்கு பேரும் புகழும் சேர்த்துக்கோம் என்ற ஒரே நோக்கத்தோடு SK Satish சார்பாக அழகர் கோயில் ஆஞ்சநேயர் நண்பர்கள். நாங்களும் மதுரை மாவட்டத்துக்கு பேரும் புகழும் சேர்த்துவிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு காளையார் கோயில் தர்மமுனீஸ்வரர் துணையுடன் ருக்மணி அவர்களது காளை. காளையார் கோயில் தர்மமுனீஸ்வரர் துணையுடன் ருக்மணி அம்மா அவர்கள் காளை இருக்கீங்களா இல்லையானே? இறுதி அழைப்புனே. அந்த மாடு இல்ல தம்பி. உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். ஆடுபடி வீரரே மாட்டின் கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். எங்க பாத்துருவோம்? திருவாதூரா அழகர் கோயிலா ஆஞ்சநேயர் பிரதர்ஸா மதன் அருணம்பலம் அவரது காளையா? எங்க பாத்துருவோம்? காளையா காளை ஏறுகளா? காளையா காளை ஏறுகளா? வாழை ஒரு ஆள் தான் பிடிக்கணும். யாரும் கால் முட்டக்கூடாது, உட்காரக்கூடாது. தயவு செய்து வட்டத்துக்குள்ள இண்டிவிஜுவலா மாட்டு முன்னாடி உட்கார்ந்து யாரும் ஓடிக்க கூடாது. அப்படி பட்டா மாடு வெற்றி பெற்றதா அறிவிக்கப்படும்.
உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். மதுரை மாவட்டம் திருவாரூர் மதன் அருணம்பலம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எஸ்கே சதீஷ் நினைவாக ஆஞ்சநேயர் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்கே பார்த்துருவோம். கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். எங்களுக்கு காலையிலிருந்து மாலை வரை பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் குருவித்துறை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு மருத்துவ சிகிச்சை செய்து கொண்டிருக்கின்ற மருத்துவ ஊழியர்களுக்கும் செவிலியர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாகவும் குருவித்துறை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கைதட்டுங்கள், சீட்டி அடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். திருவாரூர் மதன் அருணம்பலம் அவரது காளையா, அழகர் கோவில் ஆஞ்சநேயர் குரூப் நண்பர்களா? எங்க டி மதியழகன் எம்பி இன்ஜினியர் விழா கமிட்டி சார்பாக வருகிற அன்புடன் வரவேற்கிறோம். உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கைதட்டு. எங்கே வாங்க? காளை ஏறுகிறா, காளையா, காளை ஏறுகிறா, காளையா, காளை ஏறுகிறா. திருவாரூர் மதன் அவரது காளையா, அழகர் கோவில் ஆஞ்சநேயர் குரூப் நண்பர்களும், அழகர் கோவில் ஆஞ்சநேயர் குரூப் நண்பர்களும். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. எங்கே பார்த்துருவோம். மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழும் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திருவாரூர் மதன் அருணம்பலம் அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அழகர் கோயில் ஆஞ்சநேயர் குரூப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே முன்னாடி கடைசி ஒரு மாடுனே. எங்க மாத்திருவா? மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். அண்ணே சவுண்ட் வைங்க கொஞ்சம். கடைசி 5 நிமிடம். யாருண்ணே அவரு? அண்ணே வீரர்கள் சார்ந்தா இருந்தா நான் அப்புறம் மாடு வெட்டி விட அடிச்சிருவேன். உற்சாகப்படுத்த.